அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கண்ட பொழுது மத்தியிலே நிறைய திட்டங்களை வாரி வழங்கினார்கள். தமிழகம் ஏற்றம் பெற்றது. இன்றைய தினம் தமிழ்நாட்டில் இருக்கின்ற திராவிட மாடல் அரசு என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற திரு ஸ்டாலின் அவர்கள் மத்தியிலே இருக்கின்ற அரசோடு இணக்கமாக இல்லாத காரணத்தினாலே நமக்கு கிடைக்க வேண்டிய நிறைய திட்டங்கள் வராமல் போய்விட்டது. இன்றைக்கு ஒரு இணக்கமான சூழ்நிலை இருந்தால் நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்கலாம். நான் ஏற்கனவே பல கூட்டத்திலே பேசியிருக்கின்றேன். தேர்தல் வருகின்ற பொழுது கருத்து வேறுபாடு இருக்கும் கட்சியிலே எதிர்த்து போட்டியிடுகின்ற பொழுது தேர்தல் முடிந்த பிறகு தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். மத்தியிலே யார் ஆட்சியில் இருக்கிறார் என்று பார்க்கக்கூடாது. தமிழகத்திலே என்ன திட்டங்களை கொண்டு வருவதற்கு மத்தியில் இருக்கின்ற ஆட்சியாளர் பெற வேண்டும் என்ற எண்ணத்திலே மாநில அரசு செயல்பட்டால் தான் ஓட்டு போட்ட மக்களுக்கு நன்மை செய்ய முடியும். ஆனால் கடந்த 4 ஆண்டு காலமாக மத்தியிலே இணக்கமாக இந்த அரசு இல்லாத காரணத்தினாலே நமக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் அத்தனையும் பால்பட்டு விட்டது. ஆகவே அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தல் மூலமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கின்ற பொழுது மத்தியிலே நிறைய நிதிகளை பெற்று நிறைய திட்டங்களை பெற்று தமிழ்நாடு இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக உருவாக்க அதிமுக அரசு பாடுபடும். இன்னொன்று பேசுகிறார் போரிடத்தில் எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதா கட்சிட்டு அடிமையாக இருந்து விட்டார் என்று தவறான பொய்யான அவதூறு பிரச்சாரத்தை பரப்பி வருகிறார். திரு ஸ்டாலின் அவர்களே, நாங்கள் சரியான பாதையிலே போய்கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய பாதை சரியான பாதை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி வைத்தவுடனே திரு ஸ்டாலினுக்கு பயம் வந்துட்டது. சட்டமன்றத்தில் நடந்துகிட்டு இருக்கும்போது நான் இருந்த அண்ணன் இருந்தாரு. திடீர்னு முதலமைச்சர் எந்திரிச்சு, என்னங்க நீங்க திடுக்குப்புன்னு போய் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சுட்டீங்க அப்படின்னு ஒரு முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர் பார்த்து கேட்கிறார். நீங்க தான் 31 வரைக்கும் கூட்டணி இல்லைன்னு சொன்னீங்களே, எப்படி திடீர்னு கூட்டணி வச்சுட்டீன்னு கேட்கிறார். என்ன பயம் வந்து விட்டது ஸ்டாலினுக்கு. இது எங்க கட்சி, நாங்க யாரோட கூட்டணி வைப்போம், அதற்கு ஏன் ஸ்டாலின் பதறாரு? ஆக அவருக்கு அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி வைத்தவுடன் அவருக்கு பயம் வந்து விட்டது. தோல்வி பயத்தில் தான் சட்டமன்றத்திலே எழுந்து நேரடியாக என்னையே பார்த்து கேட்கிறார்.